நன்றி.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்ஜெயசீலன் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி நடக்கிற இந்த பொதுக்கூட்டத்தில், இந்த பொதுக்கூட்டத்தை ஒழுங்கு செய்து இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளிலே எத்தனை தம்பிகள் கோனார் வீட்டு தம்பிகள், வண்ணார் வீட்டு தம்பிகள், செட்டியார் வீட்டு தம்பிகள் என்று எனக்கு தெரியாது. அப்படித்தான் என் உறவுகளே, இந்த தம்பிகளிலே எத்தனை தம்பிகள் தேவர் வீட்டு தம்பிகள், தேவேந்திரர் வீட்டு தம்பிகள், பள்ளர் வீட்டு தம்பிகள், கள்ளர் வீட்டு தம்பிகள், படையாட்சி வீட்டு தம்பிகள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உறுதியாக தெரியும், இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். ஏன் இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்றால், இவன் தலைவனாக ஏற்றிருக்கக்கூடியவன் மேதகுவே பிரபாகரன், இவன் அண்ணனாய் உறவாய் ஏற்றிருக்கக்கூடியவன் என் அண்ணன் Senthamizh Seeman. ஆகவேதான் உறுதிபட சொல்லுகிறேன், இந்த களத்திலே நிற்கக்கூடிய தம்பி தங்கைகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்று. இன்னைக்குதான் 100 ஆண்டு கழித்து இந்த போராட்டம் சரியான நபரிடம் இது கையளிக்கப்பட்டிருக்கு. பட்டியலில் இருந்து வெளியேறணும். அப்ப யாரு வெளியேத்துவா? இப்பதான் சரியான தளத்துக்கு வந்திருக்க. ஏன் தெரியுமா? இப்படித்தான் நாங்களும் ஏங்கி இருந்தோம். தமிழர்கள் எங்களை திராவிட பட்டியலில் இருந்து வெளியேற்றினே, அதை வெளியேற்றி கொடுத்தவர் என் அண்ணன் சீமான். அதே போல இந்த தேவேந்திரகுல வேளாளரையும் பட்டியலில் இருந்து வெளியேற்றி கொடுப்பார். இப்ப என்ன கேட்கிறோம்? பட்டியல்ல சேருன்னு சொன்னா உனக்கு சிக்கல். இதுக்குன்னு தனியா செலவழிக்கணும், மானியம் ஒதுக்கணும், சலுகை ஒதுக்கணும். என்னைய பட்டியல இருந்து வெளியே விடுன்னு தானே கேட்கிறோம். வெளியே விடுறது உனக்கு என்ன சிக்கல்? நான் தாழ்த்தப்பட்டவன், நான் அடக்கப்பட்டவன், நான் ஒடுக்கப்பட்டோன். நீ நல்லா புரிஞ்சுக்கோ, நீ தாழ்ந்தவன் இல்ல. அவனே சொல்றான், நீ தாழ்ந்தவன் இல்ல, நீ ஒடுங்கினவன் அல்ல, மாறாக தாழ்த்தப்பட்டோர்ங்கிறான். அப்படின்னா தாழ்த்தினவன் எவன்டா? தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னா யாரோ என்னைய தாழ்த்தி இருக்கான். அடக்கப்பட்டோர் அப்படின்னா யாரோ என்னை அடக்கி இருக்கான் அர்த்தமே தவிர நான் தாழ்ந்தவனோ அடக்கப்பட்டவனோ ஒடுக்கப்பட்டவனோ இல்ல. அதுதான் உண்மை.
இன்னைக்கு இந்த தேனி பங்களாமேடுல எங்க நிக்குது பாரு, என் கண்ணுக்கு எட்டி அங்கிட்டு வரைக்குமே எனக்கு தெரியல கூட்டம். இப்படி ஒரு அரசியல் கூட்டம் நடத்தி காட்டுற முதல்ல நீ எங்களை வெளியேத்து வெளியேத்தாம போ. காசு இல்லாம குவார்டர் பிரியாணி இல்லாம 200 ரூபாய் பணம் இல்லாம நிறுத்தி காட்டுறான். காட்டு. ஒண்ணு வந்தவன் சேர் எடுத்துட்டு போவான், இல்லைன்னா கம்பியை பூரா திருடிட்டு போவான். இதைத்தான் நான் பார்த்திருக்கேன். ஊடகங்களுக்கு ஒரு சவால், ஊடகங்களுக்கு இப்படி ஒரு கூட்டம் கூடுன ஒரு அரசியல் கட்சியை பதிவு பண்ணி போடு பார்ப்போம். பதிவு பண்ணி போடுறான், போடு பார்ப்போம். மானத்தோட மான உணர்வோட நிக்கிற கூட்டம். எனக்கு சலுகை வேணாம், சமத்துவம் வேணும் கேட்கிற கூட்டம். எனக்கு மானியம் வேணாம், எனக்கு மானம் வேணும்டான்னு கேட்கிற கூட்டம். உழவு செஞ்சு உணவளித்து உயிர் கொடுக்கிற கூட்டம் தன் மானத்திற்காக உரிமைக்காக போராடுற கூட்டம் அது. உரிமைக்காக கூட்டுறது. நீ ஒண்ணும் இல்ல, நீ பள்ளர் இல்லாத முதல்ல தெரிஞ்சுக்க. நீ பள்ளன் அல்ல, நீ மருத நில மன்னன். இனி எவனாவது கேட்டானா சொல்லு, நான் பள்ளன் இல்லடா, நான் மருத நிலத்தின் மன்னன் தான் சொல்லு. எல்லாரும் கூட்டணி வைப்பான். தேசிய கட்சியெல்லாம் மதமா பிளக்கும் உன்னைய, திராவிட கட்சியெல்லாம் உன்னைய சாதியா பிளக்கும். பல கட்சிகள் மதங்களோடு கூட்டணி, பல கட்சிகள் சாதிகளோடு கூட்டணி. ஆனால் மேதகுவின் தம்பி சீமான் மட்டும்தான்டா இன மக்களோடு கூட்டணி, இன மக்களோடு கூட்டணி. சாதி கடந்து மதம் கடந்து நீ தமிழனா இல்ல. உன்னை தாழ்ந்தவன் சொல்றானா? இல்லடா, நான் தமிழர்னு சொல்லு. உன்னை எஸ்டின்னு சொல்றானா? இல்லடா, நான் தமிழன் சொல்லு. எஸ்டின்னு சொல்றானா? நான் தமிழன் சொல்லு. பெருமிதத்தோட சொல்லு. உனக்காக உனக்காக ஒரு அரசியல், Naam Tamilar என்கின்ற இன அரசியலுக்குள்ள வா. உன்னை எவன் தாழ்த்துறான், உன்னை எவன் ஒடுக்குறான் அப்படின்னு பார்ப்போம். திரண்டு நிக்கிற கூட்டம் நாம் தமிழரா நிக்குது. வரக்கூடிய 2026 படைப்போம் அரசியல் வரலாறு. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.
தொடர்ந்து நம் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்.